சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேதாகம கேள்வி பதில் 15ஆம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் பங்கு பெறுவதற்காகவும் நிச்சயமாக நீங்கள் இந்த படிக்கும்படியான பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். 1. ராஜாக்கள் அனைவரும் யுத்தம் செய்யும்படி எங்கு கூடினார்கள்? உப்பு கடலாகிய சீத்திம் பள்ளத்தாக்கிலே கூடினார்கள். கேள்வி எண் 2. சோதோம் கொமோராவின் ராஜாக்கள் முறிந்தோடி எங்கே விழுந்தார்கள்? சீத்திம் பள்ளத்தாக்கிலே விழுந்தார்கள். கேள்வி எண் 3. ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரன் லோத்து எங்கே குடியிருந்தான்? லோத்து சோதோமில் குடியிருந்தான். கேள்வி எண் 4. அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆபிராமை ஆசீர்வதித்தவன் யார்? சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக். கேள்வி எண் 5. ஆபிராமை அவன் என்ன சொல்லி ஆசீர்வதித்தான்? உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆசீர்வதித்தான். கேள்வி எண் 6. இவரை பற்றி புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஏ ஆம், பி இல்லை. ஆம், சொல்லப்பட்டிருக்கிறது. இவனுக்கு ஆபிராம் என்ன கொடுத்தான்? ஆபிராம் எல்லாவற்றிலும் தசமமாக கொடுத்தான். கேள்வி எண் 8. சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி என்ன சொன்னான்? ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். 9வது கேள்வி, ஏன் ஆபிராம் யாதொன்றையும் எடுத்துக்கொள்ளவில்லை? ஆபிராமை ஐஸ்வர்யவனாக்கினேன் என்று சோதோமின் ராஜா சொல்லாதபடிக்கு அவன் யாதொன்றையும் எடுத்துக்கொள்ளவில்லை. கேள்வி எண் 10. ஆபிராம் யாருக்கு நேராக என் கை உயர்த்துகிறேன் என்று சொன்னார்? வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொன்னார். ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தில் 10 கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவர்கள்: 1 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 2 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 3 சகோதரி சுபா ஐசக் சேலம், 4 சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், 5 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 6 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 7 சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. 8 சகோதரர் சந்துரு, சேலம். 9 சகோதரர் ஆண்ட்ரூ, சங்கரன் கோவில். 10 சகோதரி கிருபா, சங்கரன் கோயில். 11 சகோதரி தேவி டேவிட், சேலம். 12 சகோதரி சாந்தி, திருப்பூர். 13 சகோதரி நினா எலிசபெத், சென்னை. 14 சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். 15 சகோதரி தன்சுபா, சென்னை. 16 டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 17 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 18 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 19 சகோதரி லவ்லின் கெத்சியால், சேலம். 20 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு கால விளை, கடையல், குமரி மாவட்டம். 21 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 22 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 23 சகோதரி சாந்தா பத்மா, சேலம். 24 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 25 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. 26 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை அவர்கள் 13ஆம் அதிகாரத்திற்கும் சரியான பதில்களை எழுதி அனுப்பியிருந்தார்கள். 10 கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக தொடர்ந்து நீங்கள் இதில் பங்கு பெற்று பிரயோஜனப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய ஆர்வமும் விருப்பமும் ஆகும். இதில் இன்னும் அநேகர் புதிதாக கலந்து கொண்டு பங்கு பெற்று அவர்கள் பிரயோஜனப்பட வேண்டும் என்றும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, தரிசனத்திலே தேவன் ஆபிராமோடே என்ன சொன்னார்? கேள்வி எண் 2, அதற்கு ஆபிராம் கர்த்தரிடத்தில் என்ன சொன்னான்? கேள்வி எண் 3, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி என்ன சொல்லப்பட்டது? கேள்வி எண் 4, தேவன் ஆபிராமை வெளியே அழைத்து என்ன சொன்னார்? கேள்வி எண் 5, ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்ததை தேவன் என்னவாக எண்ணினார்? கேள்வி எண் 6, ஆபிராமுக்கு அந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு அழைத்து வந்தவர் யார்? கேள்வி எண் 7, ஆபிராமின் சந்ததி குறித்து தேவன் அவனிடத்தில் என்ன சொன்னார்? கேள்வி எண் 8, ஆபிராமின் கடைசி நாட்களை குறித்து தேவன் என்ன சொன்னார்? கேள்வி எண் 9, ஆபிராமின் சந்ததி எந்த தலைமுறையில் அந்த தேசத்திற்கு திரும்பி வருவார்கள் என்று கர்த்தர் சொன்னார்?
கேள்வி எண் 10. கர்த்தர் ஆபிராமோடு என்ன செய்து அந்த தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 2/3/25, 2 மார்ச் 25 9 மணிக்குள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்தோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ மூலமாக எங்களுக்கு அனுப்பலாம். உங்கள் பதிலை 9842767184 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் தயவுசெய்து அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்த.